நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நீண்ட நாட்களின் பின்னர் குரல் பதிவினை இடுவதையிட்டும் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அல்ஹம்துலில்லா. விழிப்புலனற்ற இரு மாணவிகளின் உம்ரா கோரிக்கை நிறைவேற்றம். இலங்கையில் இரண்டாவது தடவையாகவும் நடைபெற்ற மாபெரும் அல்குர்ஆன் மனனப் போட்டி நிறைவடைந்து அதன் வெற்றியாளர்கள் கொழும்பு கோல்ஃபேஸ் ஹோட்டலில் கௌரவிக்கப்பட்டனர். போட்டியில் கலந்து கொண்டு வெற்றியீட்டிய கண் பார்வையற்ற இருவர் உம்ராவிற்கு செல்ல வேண்டும் என்று விரும்பிய போது அக்கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு சவுதியின் முழு செலவில் அவ்விருவருக்கும் அவர்களின் குடும்பத்தினருக்கும் உம்ரா செய்வதற்கான வாய்ப்பை இஸ்லாமிய விவகார அமைச்சர் கலாநிதி அப்துல் லத்தீப் ஆலு சேக் ஏற்படுத்தி கொடுத்துள்ளார். அல்ஹம்துலில்லா. உலகில் அனைத்து பாகங்களுக்கும் அல் குர்ஆனை விநியோகிப்பதில் மன்னர் பஹத் அல் குர்ஆன் அச்சக வளாகம் பெரும் பணியாற்றி வருகின்றது. மதீனாவில் சுமார் 250,000 சதுர மீட்டரில் ஒரு தனி கிராமமாக அனைத்து வசதிகளையும் கொண்டதாக அமைந்துள்ள அச்சகத்தினூடாக வருடாந்தம் ஹஜ் உம்ரா செய்பவர்களுக்காக மில்லியன் கணக்கான பிரதிகள் இலவசமாக விநியோகிக்கப்படுவதுடன் உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் உள்ள ஆயிரக்கணக்கான பள்ளிவாயில்களுக்கும் மத ஸ்தாபனங்களுக்கும் அதன் வெளியீடுகள் இலவசமாக அனுப்பி வைக்கப்படுகின்றன. 1,60,00,000 ரூபா பணப்பரிசுடன் நிறைவு பெற்ற போட்டியின் பின்னர் பல சந்திப்புகளும் இடம்பெற்றன. சவுதி அரேபியா புனித ரமலான் மாதத்தில் இலங்கையில் நடத்தும் இஃப்தார் நிகழ்ச்சிகள், மாநாடுகள் பற்றியும் கலந்துரையாடல்கள் நடைபெற்றன. எவ்வித இலாப நோக்கங்களின்றி மனிதநேய அடிப்படையில் இவ்விதமாக உதவிகளை சவுதி அரேபியா வழங்கி வருகின்றது. பார்வை புலனற்ற இரு மாணவிகளுக்கும் அவர்களது பெற்றோர்களுக்கும் உம்ராவை நிறைவேற்ற சவுதி மன்னரின் விருந்தினர்களாக சந்தர்ப்பம் கிடைத்தமை இலங்கையில் மட்டுமன்றி சர்வதேச ரீதியாக கவனத்தை ஈர்த்தது. பொருளாதார நெருக்கடிகளை எதிர்கொண்டு வாழ்க்கையை நடாத்தி வரும் இரண்டு குடும்பங்களுக்கும் இச்சந்தர்ப்பத்தை வழங்கியமைக்கு சவுதி அரேபிய இஸ்லாமிய விவகார அமைச்சர் கலாநிதி அப்துல் லத்தீப் ஆல் சைக் அவர்களுக்கு பலரும் தமது பாராட்டுக்களை தெரிவித்துள்ளார்கள். கோரிக்கை முன்வைக்கப்பட்ட 24 மணத்தியாலங்களில் சவுதி அரேபிய தூதுவர் காலித் பின் ஹமூத் அல் கஹ்தானி மேற்படி இரு மாணவிகளையும் தூதரகத்துக்கு அழைத்து இந்நற்செய்தியை உத்தியோகபூர்வமாக தெரிவித்தார். அல்ஹம்துலில்லா. இஸ்லாமிய நெஞ்சங்களின் ஆசை உம்ரா செய்ய வேண்டும் என்பது. ஆனாலும் தங்களது வறுமையும் சில சந்தர்ப்பங்களும் செய்ய முடியாமல் போய்விடுகின்றது.
ஆனால் விழிப்புலனற்ற இரு மாணவிகளுக்கும் அல்லாஹ்வின் உதவியால் தங்களது திறமையினால் கிடைத்த ஒரு பரிசுதான் உம்ரா செய்வதற்கு கிடைத்த சந்தர்ப்பம். அல்ஹம்துலில்லா. தாம் மட்டுமல்லாது தனது குடும்பத்திற்கும் அப்பாக்கியம் கிடைத்திருக்கின்றது. அல்ஹம்துலில்லா. அல்லாஹ் கூறுகின்றான், உங்களுக்கு கிடைத்துள்ள அருட்கொடைகள் எல்லாம் அல்லாஹ்விடமிருந்து வந்தவைதாம். அல்லாஹ்வின் அருட்கொடைகளை நீங்கள் எண்ணி முயன்றால் அவற்றை உங்களால் எண்ணவே முடியாது. மேலும் கூறுகின்றான், என்னை நீங்கள் நினைவு கூறுங்கள், நானும் உங்களை நினைவு கூறுகின்றேன். தன்னையும் தன்னுடைய எல்லா நிலைமைகளையும் அல்லாஹ் சூழ்ந்தறிபவனாக இருக்கின்றான் என்பதை நாம் உணர வேண்டும். அல்ஹம்துலில்லா. உம்ரா செய்ய கடமைப்பட்டவர்களுக்கும் அதனை செய்வதற்கு உதவி செய்ய நாடியவர்களுக்கும் அல்லாஹ் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் எனும் உயர்ந்த சுவனத்தை வழங்குவானாக. ஆமீன்.